அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை 26 ரமலான். இன்னும் ஒரே தினங்கள் தான் இருக்குது. நம்ம வந்து நம்மளுடைய நாட்டங்களையும் தேட்டங்களையும் அடைகிறது. அப்போ யார் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த 1000 மாதங்கள் நாளைக்கு.
சில 29 இருக்குமா சொல்லிங்க. அது
ஆமாம், இல்லை இல்லை, அப்போ தவறாத. அதனால இன்ஷா அல்லாஹ் நாளை தவற விடாதீர்கள்.
சொல்லிடுங்க.
நீங்கள் வந்து இதை தவறுனாலும் பஸ்ஸு காடியை தவறுனாலும் நாளைக்கு தவறிடாதீங்க. அப்புறம் இன்னொன்று, நாளைக்கு வந்து தொழுகை வந்து 9:15க்கு மக்களுக்கு ஒரு பெரிய சலுகை செய்கிறோம். நம்ம கொஞ்சம் லேட்டாக வர்றவங்கெல்லாம் வந்து 9:15 ஒரு அரை மணி நேரத்தில், இன்றைக்கெலாம் ஒரு அரை மணி நேரத்தில் 35 நிமிஷத்தில் முடிஞ்சிடும்.
தொழுது இஷான்னு சொல்லிடுங்க.
ஆமாம், இஷாவோடு சேர்த்து அப்புறம் நம்ம உஸ்தாதுடைய பயான் இருக்குது, ஜிக்கீர் மஜ்லிஸ் இருக்குது.
அவ்வளோ
அப்புறம் அதோட சிறப்பாக நம்ம வழி நடத்தி செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இதை முடிச்சுட்டு அந்த இப்போ சொன்னாங்கல்ல உஸ்தாத் 29 லைலத்துல் கதிரை முடிச்சுட்டு வராமல் இருந்துடாதீங்க. சொல்ல முடியாது, அதுக்கு ஒரு தனி லைலத்துல் கதிர் இருக்குது.
கரெக்டா?
27க்கு பிற்பாடு எல்லாரும் வீட்டிலேயே உட்காந்துடாதீங்க, வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா எந்த டேட்டில் நம்மளுக்கு வந்து அந்த இது நன்மை கிடைக்குங்கிறத நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அதே மாதிரி வந்து பெருநா தொழுகை, பெருநா வந்து ரேடியோவில் அறிவிச்சிருவாங்க அவர் அக்ரமுடைய தலைமையில். அப்போ 8:45க்கு அந்த விடிய காலையில் இங்கே பெருநா தொழுகை நம்ம அசத் கம்பம் நடத்துவாங்க இன்ஷா அல்லாஹ். இங்கே உள்ள பக்கத்தில் உள்ள இந்த இங்கே யாரும் இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன் தொழுகை வைக்கிறேன். அதனால் இங்கே உள்ள ஜமாத்துகளை எல்லாம் அழைப்பு கொடுத்து எல்லாருக்கும் வர சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அழைச்சிட்டோம்.
போகையில் நாங்கள் அந்த சர்பத்து கொடுப்போம், பேரிச்சம்பழம் கிடைக்கும்.
ம். இன்ஷா
அதே போல் இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான ஒரு தலைப்பு.
ஆஹா.
இப்போ நம்ம வந்து பல தலைப்புகளை கொண்டு வந்து ரொம்ப அப்படியே இந்த தராவியை வந்து அலங்காரம் பண்ணிட்டோம். எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய சட்டையெல்லாம் இந்த விலை உள்ள சட்டையை போட்டு அப்படியே அலங்காரம் பண்ணுற மாதிரி இந்த பயானுடைய தலைப்புகளை கொடுத்து எல்லா பயானும் உங்களுக்கு உள்ளே வந்துருச்சு பாருங்க. அப்போ இன்னைக்குடைய பயான் வந்து துவா கேட்பதின் சிறப்பு.
ம். ஆஹா.
அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இந்த துவா கேட்காதவன்ட்ட வந்து அவன் வந்து மகா பிச்சைக்காரன். அல்லாட்ட நம்ம கையேந்தலைன்னா அவன் மாதிரி ஒரு பிச்சைக்காரனை கிடையவே கிடையாதான்.
சரி, நம்ம கேட்குது சொல்லுங்க பதில் சொல்லுங்க. அம்மா.
அப்புறம் ஒரு மூமினுக்கு வந்து முக்கியமான ஆயுதம் என்னன்னு சொன்னாக்கா துவா தான்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க நிறைய வீடுகளில் வந்து உஸ்தாத் நீங்கள் வாங்க, உஸ்தாத் வந்து துவா கூப்பிட்றதுக்கு தான் கூப்பிடுவாங்க பெரும்பாலும். என்ன உஸ்தாத் கரெக்டாக ஓகே துவா ஓதுறதுக்கு தான்
அவங்களும் கேட்கணும்னு சொல்லுங்க முதல்ல. அவங்க.
அவங்கவுங்க கேட்டால் என்ன சிறப்பு.
ஆ.
அதனால் துவா ஓதுறதுக்கு ஒரு கண்ணியப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறீங்க. அப்போ அந்த நீங்களே தமிழில் கேட்கலாம், அரபுல கேட்கலாம், ஹிந்தியில் கேட்கலாம், பல பாஷையில் நீங்கள் அல்லாவுக்கு எல்லாமே காதில் விழுகுங்க.
ஆஹா.
அல்லாஹ் பல பாஷையில் உள்ளவன் தானே. அதனால் வந்து ஒரு மூமினுக்கு வந்து ஒரு ஆயுதம் என்னன்னு சொன்னாக்கா துவா.
கண்டிப்பா.
இந்த துவாவை கிட்டத்தட்ட இந்த கிதாபில் பார்த்தேன், ஒரு 17-20 மாதிரி ஒரு அதோடைய நன்மையில கொடுத்துருக்காங்க. அல்லாஹ்வோட நம்ம நெருக்கமாகிறது, அடுத்து நம்ம அவனுடைய ரஹ்மத்தை பெறுறது, அவனுடைய கோபத்திலேருந்து நம்ம தப்பிக்கிறது, ஏழ்மையிலேருந்து நம்ம வந்து ஒரு வறுமை இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு வர்றது, எவ்வளவோ இருக்கு துவா கேட்கறதுல. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரிவாயத் ஹக்கீமியில அவங்க சொல்றாங்க, யாரு வந்து தன்னுடைய கலாக்கதிர், அதாவது முன்னவே நம்ம பேசியிருக்கோம், கலாக்கதிர் ரெண்டு மாதிரி இருக்கு, மவுத்து, அந்த உங்களுக்கு உங்களுடைய ஜோடி நிச்சயம் தான் வந்து நம்ம மாற்ற முடியாது. மற்றபடி சின்ன இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு டப்பா முறுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, கடைக்கு போறீங்க, பெருநா கொண்டாட முடியாமல் ஆயிடுது முறுக்கு இல்லாமல். அப்போ நீங்கள் அல்லாட்ட துவா கேட்கலாம், யா அல்லாஹ் எப்படியாவது எனக்கு இந்த முறுக்கை கிடைக்குமாறு செய்யினாக்கா அல்லாஹ் உடனே அது கலாக்கதிரில் உள்ளது, அப்போ உங்களுக்கு கிடைச்சிடும், எப்படியாவது ஒரு கடையில் முறுக்கு கிடைச்சிடும். இது கலாக்கதிர். அப்போ துவா மூலியமாக நீங்கள் அதை வெற்றி பெறுறீங்க. அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தக்தீரை மாற்றக்கூடிய அமைப்புகள் துவாவுக்கு இருக்கு. அதே மாதிரி தர்மம் செய்யுங்க, உங்களோட ஆயுள் நீடிக்கப்படும் அப்படின்னு ரிவாயத் ஹக்கீமியில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தர்மம் செய்யுங்க, உங்களுடைய ஆயுள் நீடிக்கப்படும். உங்க சொந்த பந்தங்களுக்கு முதல்ல ரத்த பந்தங்களுக்கு நீங்க கொடுங்க. இப்ப மக்காவுக்கு எதுக்கு போறாங்க? துவா செய்யறதுக்கு தான். அங்கே போய் யாராவது துவா செய்யாதவங்களை பார்த்துருக்கீங்களா? எப்படிப்பட்ட இரும்பு உள்ள மனுஷனா இருந்தாலும் போய் உள்ள உட்கார்ந்து அழுது துவா செய்யறாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா இருக்கும். நம்ம ஒரு பக்கத்துல நின்றுட்டு துவா செய்ய வேண்டியதுதான். இப்ப இவரு EM Hanifa கூட என்ன பாடியிருக்காரு பாருங்க, இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை நிறுத்துவதில்லை. எவ்வளவு அழகான ஒரு பாடல் பாருங்க.
ஷே. என்ன தலைவா?
அதாவது தேடாத மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்குறானா, தேடாத மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்குறான். அப்ப இந்த துவா இதெல்லாம் வந்து சாதாரண தலைப்பு இல்லைங்க. நான் நினைக்கிறேன் மஸ்ஜிந்தியாலெல்லாம் அப்படியா திட்டம் போட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு எது சிறப்பு அப்போ அழகா சொன்னாங்க பாருங்க. ஹாஃபிஸாவை அழகான முறை.
ம்.
அவர் வந்து ஒரு குருபசார், பெரிய வாத்தியார். நம்ம சிரா அது என்னது என்ன மதரசா அது அல் ஃபரீதியால வந்து அவர் சொல்லி கொடுக்குறாரு ஒரு 40 பிள்ளைங்களுக்கு ஹாஃபீஸ் படிப்புக்கு, தாஃபீஸுக்கு.
சரியா.
அவருக்கு விசா இருக்குது, அந்த இந்த ஸ்கூல் விசா இருக்குது. அப்போ அவர் ஒரு பெரிய வாத்தியார், நம்ம இடத்துல வந்து தொழுக வைக்கிறது விருப்பப்படுறாரு பாருங்க. அது அவருடைய ஹர்ஃபு தஜ்வீது. அதே மாதிரி பெருநா முடிஞ்சு இது ஒரு தாவா களம் ஓதணுமா?
ம் ம்
வாரம் ஒரு தடவை உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிறப்பான அறிவூட்டல்,
தஃசீர் கிளாஸ், தஃசீர் கிளாஸ்.
செவிக்கு உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கறதுக்கு வேணும்னா நீங்கள் வாங்க, வெள்ளிக்கிழமை வாங்க. இந்த உஸ்தாத் இருக்காரு, அவர் இப்போ தலையாட்டுறாரு, அப்புறம் பார்த்துக்கிடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
அங்கிட்டும் ஆட்டுவார், இங்கிட்டும் ஆட்டுவார்.
ம் ரொம்ப ஆட்டுறாரு.
அதனால நீங்கள் வந்து ஆமாம் தொடர்பு கொண்டுக்கிறீங்க. மதரசாவுடைய உஸ்தாத் அவர் தான். நம்ம கையில் நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு வாகனத்தை எடுக்கிறோமோ, ஒரு கலப்பையை எடுக்கிறோமோ, அதே மாதிரி நம்மளுடைய மனசில் வந்து நம்ம மார்க்கத்துக்கு ஒரு இடம் கொடுக்கணும். அது இருந்தால் தான் வாழ்க்கையில் நம்ம வந்து சீராக அழகான முறையில் நேர் வழியில் நம்ம முன்னேறி கொண்டு போயிட்டு இருக்க முடியும். இன்ஷா அல்லாஹ். நம்ம உஸ்தாத் அதிகமாக ஓடிடுச்சோ? 7 நிமிஷம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله الشرفاء وأصحابه الشهداء، أما بعد. فقال الله سبحانه وتعالى: ادعوني أستجب لكم. وقال النبي صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة. وقال أيضا: الدعاء هو العبادة. எல்லையில்லா புகழெல்லாம் ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே. அந்த ஒப்பற்ற உண்மை இறைவனை உண்மையாக உறுதியாக நம்பிக்கை உண்டு அவனுக்கு அஞ்சி அடிபணிந்து எந்த ஒன்றையும் அவனிடம் மட்டுமே கேட்டு பெறுகின்ற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவார். இறைமறை இலக்கியத்தின் இலக்கணமாக வாழ்ந்து காட்டிய இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றிய பெருமக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பொழிவார். அருமை சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, வழக்கம் போல அவசியமான தலைப்பு என்று சொல்லாமல் இதுவரைக்கும் தரப்பட்ட தலைப்புகளிலேயே ரொம்ப அவசியமான இன்றைக்கு உண்மையிலேயே துஆவின் சிறப்பு. துஆ துவா என்பது நம்ம உட்கார்ந்துக்கிட்டே ஒருத்தர் ஓத ஆமீன் அதெல்லாம் துவா, அது துவா தான். அப்புறம் வீட்டில் கூட்டிகிட்டு போவது அதெல்லாம் அப்புறம், அது ஒரு சும்மா ஒரு இதாக போச்சு, அதெல்லாம் என்ன இதாக போச்சு. அது துவா என்பது அடியானுக்கும் அல்லாவுக்கும் இடையிலே இதயபூர்வமான ஒரு தொடர்பு இருக்க வேண்டும்.
ஒருத்தன் நம்ம கேட்கிறோம்டா, நம்ம தன்மான சுயமரியாதையை விட்டு நம்ம அடிமைப்படுத்தி தான் கேட்கிறோம். சுயமரியாதை உள்ள விட்டு அதே போய் கேட்பானா, நல்ல உழைப்பு வழி இருக்கு, எவனா யார் கேட்பீங்களா? நீங்க யாராவது சொல்லு பார்ப்போம். அந்த உழைப்பது தான், உழைத்து பிழைப்பதை தான் இஸ்லாம் சொல்லுகிறது, அல்லாஹ்வும் ரசூலும் சொல்றாங்க. அங்க போய் அங்கங்கே போய் கையேந்திக்கிட்டு நல்லா நீ நல்லா இருக்கிற, அங்கங்கே சம்பளம் வாங்கிட்டு இருக்க, அங்கங்கே நல்லா இருக்க, வீட்டில் பெரிய பெரிய மாளிகையெல்லாம் கட்டி வச்சிருக்க, அது இது இருக்கு, என்னெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. நீ போய் ஒவ்வொரு கடை கடையா ஏறி போய் போனீங்கன்னா அதை விட கேவலம் என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இஸ்லாம் கண்டிக்கிறது, ஹராம்ங்கிறது. நீ பெரும்பாலும் பாருங்களேன், இஸ்லாம் வந்து இப்ப ஆகிவிட்டது. உன்னிடமே தேடி வந்தால் கூட நீ அதை என்ன செய்யணும், வேண்டா வெறுப்போடு தான் பெற வேண்டும். உன்கிட்ட வர்றது அல்லாஹ் உனக்கு அனுபவிச்சது, நீ தேடி போறது. எவன் யாசிக்கிறானோ அவனுக்கு வறுமையின் வாசலை அல்லாஹ் திறந்து வைப்பான். உனக்கு முடியுது இல்லப்பா, நீ என்ன சம்பளம் வாங்குறீல்ல, அங்கங்க உழைக்குது பண்றீல்ல, அப்ப எதுக்கு அங்கங்க போற, ஒவ்வொரு கடை கடையா நீ ஏறி போற, ஏன் போற, எதுக்கு போற சொல்லுவோம். அப்போ கேவலம் இல்லையா இது? இதற்காகவா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அதெல்லாம் நடக்கும். கை போச்சு, கால் போச்சு, கண் இல்லை, மூக்கு இல்லைன்னா அது வேற விஷயம். உழைக்க முடியாத ஒரு நிலை வந்து விட்ட பிறகு என்ன, மக்கள் நம்ம மேல கடமை, மக்கள் கொடுத்தாங்க உங்களுக்கு, அவன் கேட்க வைக்கக்கூடாது. ஆனா இன்றைக்கெல்லாம் பாருங்க, ஹலீஃபாவுக்கு முன்னாலே எல்லாம் இருந்துக்கிட்டு கேவலத்தின் கேவலமா எந்த ஒரு சமுதாயம், ஒரு எந்த ஒரு சீனன் நிக்கிறானா, ஒரு சீனத்தை நிக்கிறானா, ஒரு இந்து பெண் நிக்கிறானா, துப்பட்டா இதையும் போட்டுக்கிட்டு ஒரு சின்ன சின்ன கை குழந்தை இந்த இப்போ இவர்கிட்ட இருக்கும், 2 மணி நேரம் கழிச்சு அவர்கிட்ட போயிடும். அது அப்புறம் ஏன் அந்த பிள்ளை வந்து என்ன செய்யலாம், நான் கேள்விப்பட்டேன் வாடகைக்கு விடுகிறார்கள், 1 மணி நேரத்துக்கு விடுவது. உண்மை இது, நான் உண்மை, நான் பொய் பேசலை. நம்ம என்ன நமக்கு கேவலமாக இருக்கு, வெக்கமாக இருக்கு. அட நீ கேட்குற ஒரு முஸ்லீம்கிட்ட ஏன்னா ஒரு தமிழை பையங்க தமிழை குடும்பம் போகுது, அவன்கிட்ட போய் கேட்க எவ்வளோ அலட்சியப்படுத்தா தெரியுமா அவனுக்கு. சீனன் போகிறாங்க, அவங்ககிட்ட கேட்க சீன போயிட்டு அப்போ அதாவது நீ நம்ம நினைக்கிற பாவம் கிடையாது. அவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய பேங்க் பேலன்ஸையும் சேர்த்து வச்சுக்கிறது லேசா இல்லை. நாளைக்கு முன்னால் பத்திரிக்கை வந்துருச்சு, சவுக்கீட்டில் ஒரு பிச்சைக்காரன் செத்துட்டான். அவனுடைய பேங்க் பேலன்ஸ் எடுத்து பார்த்தா எத்தனை 98 லட்சம் வெள்ளி இருந்திருக்குங்க. வந்து பேப்பர் வச்சு கேட்டு பாருங்க, நான் பேசிக்கிட்டோம். பிச்சைக்காரன் அவன். அது எப்படி மற்றவர்களை பற்றி நம்ம கவலை இல்லை, நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் நம்முடைய இந்த தோற்றத்தில் யார் மாதிரி இருந்தா பரவாயில்ல, நல்லா புர்கா மாதிரி போட்டுக்கிட்டு ஹிஜாபை போட்டுக்கிட்டு யோசிச்சு பார்த்தீங்களா, இப்படி கம்பு கையை வச்சுக்கிட்டு போய் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா இல்லை சொல்லுங்க அப்போ என்ன தினம் நான் பார்க்குறேன்.
என்று பாருங்க. அதாவது இந்த சமுதாயம் இந்த பிச்சைக்காரர்களை வளர்த்த ஒரு சமுதாயமா இது. பிச்சை எடுக்கிறதுக்காக ஒரு கூட்டத்தை இந்த சமுதாயம் வளர்த்திருக்கு. எங்க பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் நான் இருமையில் அங்கே இருக்கும்போது இந்த மற்ற காலங்களில் விட ரமலான் காலங்களில் கூட்டம் கூட்டமாக குழந்தைகள், குமரி பெண்கள் எங்கிருந்து மேலப்பாளையம், திருநெல்வேலி பீடி சுற்றி மற்ற காலங்களில் உழைத்து பிழைத்தவர்கள் அந்த ஒரு மாத காலம் எப்படி வந்துடுவாங்க. பலமுறை சொல்லி சிந்திச்சு பாருங்க. இவர்களுடைய பேராசை இப்படி சென்றாலே ஏராளம் கிடைக்கும் என்ற பேராசை, அந்த அதை சொல்வார்களவா, ருசி கண்ட நாக்கு விடாது. காசு இப்படியெல்லாம் தேடி இந்த விளைவுனா தன் தன்மானம் பார்க்காது, கேவலம் நினைக்காது, தன்னுடைய மார்க்கத்தை, தன் இஸ்லாத்தை பற்றி இருக்காது. இவங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு என்ன இந்து பொம்பளை என்ன செய்யுது, அவங்க என்ன செய்தாங்க, போட்டு துப்பட்டா போட்டு வந்துட்டாங்க. இந்த குரத்தி அவ இவன் எங்க பகுதியில் வந்தேன், அவங்க பார்த்தா யாரு எப்படி போச்சு? இல்லைங்க சாமி அப்படி ஒரு கேட்டோம், இல்லைங்க சாமி, ஏன் சாமி சாமின்னு யார் சொல்லுவா? அதாவது அதனாலதான் இந்த துவா இருக்குது. துவா என்பது ஒரு விளையாட்டு அல்ல. துவா ரொம்ப முக்கியம். அந்த துவாவை பற்றி அற்புதமா எவ்வளவு எடுத்து வச்சிட்டார். அவர் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கார் அவர்களுக்கு. இப்போ நான் வந்தோடனே துவா பற்றி பேசுங்க. அவர் நம்பிக்கை ஏன் தெரியுமா? அவர் சூஸ் பண்ணி கொண்டு வர்றவங்க எப்படி என்ன செய்வாங்க? இந்த இவர் பார்த்தீங்களா, இப்போ ஹாஃபிலாவு மேலே அது சந்தோஷம், அவரை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா. இதுக்கு முன்னால் யார் யாரே கொண்டு வந்தார், என்னாச்சு? நாங்கள் பார்த்து சந்திச்சோம். நாங்கள் அவர் சூஸ் பண்ணி கொண்டு வந்தவர்களே. அதனால அதாவது சமூகத்தின் நிலைகளை நீங்கள்லாம் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். எவ்வளவு தடுக்கணும். நான் வந்து அந்த இம்முசி வீட்டுலாம் சொல்லியிருந்தேன், அவங்கெல்லாம் போய் ரிப்போர்ட் பண்ணாங்க, நடக்கல. அதாவது ஒருத்தவங்களுக்கு வாழ்றாங்க, ஒருத்தவங்க காசு எக்கச்சக்கம் சேர்க்கிறாங்கிறதுக்கு நான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேவலப்படுத்தக்கூடாது. இஸ்லாம் தந்திருக்கு, உனக்கு வாங்கின பிச்சை என்ன சாதாரண பொம்பளை மாதிரி போ, உனக்கு என்னத்துக்கு ஹிஜாப், என்னத்துக்கு உனக்கு எதுக்கு என்ன புருக்கா சொல்லு. குழந்தைய வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்க, இவர்கிட்ட ஒரு மணி நேரம் அவர்கிட்ட ஒரு மணி நேரம் குழந்தை. சின்ன சின்ன யாரு குமரி பெண்கள், சின்ன சின்ன குமரிகள் கடை கடை ஏறுறதெல்லாம் எனக்கு என்ன எப்படிப்பட்ட ஆள்லாம் வர்றாங்க தெரியுமா? கூட்டம் கூட்டமாக வர்றாங்க தெரியுமா? உனக்கு இப்போ கொஞ்சம் குறைஞ்சு போச்சு நினைக்கிறேன். ஏன் இங்கே என்ன முடிச்சு பழைய மலேசியா இல்லை, புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு சகோதரர் போய் குவையை வாங்க போகும்போது சும்மா அள்ளி கொடுக்குறாங்க. ஏன்? மக்களிடம் வாங்கும் சக்தி இல்லை, பரக்கத்து இடுபட்டு வச்சது. அல்லாஹ் வந்து மீண்டும் இந்த அந்த பழைய வளத்தை செழுமையை மீண்டும் ரப்புல் ஆலமீன் இந்த நாட்டில் இப்படி ஒரு நாடை உலகத்தை நீ பார்த்துக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு?
நாடு மட்டுமல்ல நாட்டு மக்கள். ஆனால் இவங்களுடைய ஆடம்பரங்கள் அனாச்சாரங்கள் விளைவினாலே எந்த ஒரு இதுவும், ஒரு குடும்பமாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு ஆட்சி அதிகாரமாக இருக்கட்டும், எவர்கள் அளவுக்கு அதிகமான ஆடம்பர வீண் வரைய அனாச்சாரங்கள் எல்லாம் வந்து அப்படி எடுத்துரும். பார்த்து அதான் நினைச்சு வேற ஒன்றும் இல்லை. பார்த்தீங்க கல்யாணத்துக்கு இவங்க பண்ணுற அநியாயத்தை பார்த்தீங்களா? எல்லாம் சாப்பாட்டு கடைக்காரவங்க எல்லாம் அவங்க பண்ணக்கூடிய இந்த கோலங்களை பார்த்தீங்களா? பிறந்த நாள் சொல்லி என்ன ஆட்டம் போடுறாங்க பார்த்தீங்களா? டத்தோக்களும் என்ன ஹாஜிகளும் யார் யாரெல்லாம் பார்த்துருப்பீல்ல, யாருக்கு? அப்போ என்ன அல்லாஹ் என்ன செய்வான்? இப்போ பாருங்க, எல்லாமே வந்துக்கிட்டு 10 கடை 20 கடை வச்சிருந்தவங்க நிலைமை எப்படி ஆயிடுச்சு? பரதேசிகளாய் கொண்டு வருகிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள், நான் உண்மையை பேசுகிறேன். அப்ப என்ன, அல்லாஹ்வுடைய துவா அங்கே இல்லை, அல்லாஹ்வுடைய பயம் இல்லை. அப்ப துவா என்பது சும்மா அப்படி கூப்பிட்டு உட்கார்ந்து ஆமீனான்னு சொல்றதெல்லாம் துவா இல்லை. துவா என்பது என்ன? அல்லாஹ் யாரு? அந்த ரப்புடைய மகத்துவத்தை மனசுல நினைக்கணும். சொன்னார்ல, என்ன அழகா சொன்ன பார்த்தீங்களா? ஒருத்தன் கேட்கறது என்பது என்ன? கேட்கறதுக்கு வெட்கப்படணும், கேவலப்படணும், தேவை. அதுக்காக நம்ம நல்லா உழைக்கிறோம்ல, சம்பாதிக்கிறோம் இல்லைங்க. ஒரு கடைக்கு போறோம்ல சும்மா சாப்பிடக்கூடாது. என்ன செய்யணும்? காசு கொடுத்து சாப்பிடுங்க. அவங்க காசு வேணாம்னு சொல்லுவாங்க. நான் சொல்ற ஒரு கேள்வி பாருங்க, ஏன் தெரியுமா? அது அவங்களுடைய பெருந்தன்மை, நம்முடைய தன்மானம். வீடல்ல, நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் வந்து ஒரு தன்மானத்தின் சின்னம். நபிகளார் உலகத்திலே இதை தத்து தரவில்லை. அப்படி ஒரு முன்மாதிரியான அழகிய முன்மாதிரி. நீ மட்டும் கூட குர்ஆன் சொல்லுது, மினத்த அஃபுஃபி, பிச்சை எடுக்கிறான்ல அவன்ல ஏழை. தன்னுடைய என்ன, தனக்கு தேவை இருக்கிறது, தன்னுடைய எவ்வளவோ வறுமை கஷ்டம் இருந்தா கூட தன்னுடைய, அதாவது பத்தினித்தனம், அது ஒரு பத்தினித்தனம். பெண்கள் கற்பை காப்பது மட்டுமல்ல பத்தினித்தனம், எவனிடத்தும் எதையும் கேட்கக்கூடாது என்று அந்த உறுதியான மனதில் இருந்து பாருங்க பார்ப்போம். உங்களை தேடி வர்றது கூட வேணாம்னு சொல்லி பாருங்க பார்ப்போம். சத்தியம் என்னடா, என் வாழ்க்கையில் நான் பெற்று வந்தது 50 ஆண்டு காலத்தினுடைய என்னுடைய அந்த வரலாற்றை நான் அந்த சாதாரணமாக இருமையில் இருந்தபோது நான் பெற்ற ஒன்று. அப்போ கூட என்ன செய்வேன், துவா கூட காசு வாங்க மாட்டேன். ஏழாம் கட்டத்துக்கு என்ன செய்வாங்க, பல பேர் உட்காந்துருவோம் அந்த காலத்தில். அப்போ இந்த ஏழாம் கட்டத்துக்கு ஒவ்வொருத்தரும் காசு கொண்டாந்து போடுவாங்க, பெரிய பெரிய இவ்வளவு கொடுப்பாங்க. தலைவர் உட்காந்துருப்பார், மோதியார் அப்படியே கொடுத்துட்டு மோதியார் கொடுப்பார். பெருநாளில் கூட என்ன செய்வாங்க தெரியுமா, அப்படி வசூல் பண்ணி கொடுப்பாங்க. அது வேற வழி இல்லை அவங்களுக்கு. ஆனால் அதை கூட பல பேர்கிட்ட வாங்கி எடுத்து நாம் பெறுறது என்பது நான் சத்தியமாக பேசுகிறேன், என் வாழ்க்கையை பெற்ற உங்களுக்கு சொல்றேன். அதனால அவர் சொன்னது உண்மையை பாருங்க. துவா துவா யாரை கேட்கணும்? மகத்துவம் வாய்ந்திட்ட மாண்பாளன் அல்லாஹ், அவன் எஜமான். நாம் யாரு? அடிமை. அல்லாஹ் மட்டும்தான் எஜமான். புரிந்து கொள்ளுங்கள். சும்மா அவர் எஜமான் இவர் எஜமான் சொல்ல, எஜமான எஜமான் யார் யார் சொல்லுவீங்க, அதல்ல. யார் எஜமான்? யா வலி. வலின்னு என்ன அர்த்தம்? யா என் எஜமானே. அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு. யார் யாரையும் எஜமான சொல்வது அப்படி தலையை முட்டினா கூட எஜமானே. உங்களுக்கு தெரியும் நான் என்னன்னு.
அது யாரெல்லாம் சொல்லுங்க, ரப்பை கூப்பிடு. துவா என்பது என்ன? உன்னுடைய ரப்பு தான். நீங்க ரப்பின் பக்கம் அழைச்சு போங்க மக்களை, உங்க ரப்பின் பக்கம் கொண்டு போங்க நீங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க, என்ன? உதுஊனி உதுஊனி, என்னிடத்திலே கேளுங்கள், என்னிடத்திலே துவா செய்யுங்கள், என்னை அழையுங்கள். வார்த்தை பாருங்க. துவா என்பது என்னிடம் மட்டும்தான் நீங்கள் கேட்க முடியும். வேற யார்கிட்டையும் போய் எந்த சமாதியிலையோ பெரியாரா அந்த யார்ட்டையும் போய் கேட்க முடியாது. இஸ்லாம் இடம் இல்லை, இஸ்லாத்தில் இடம் இல்லை. இங்கேயும் கேட்பேன், அங்கேயும் கேட்பேன், அங்கிட்டு போக மாட்டேன். அப்ப என்னத்துக்கு அல்லாஹ் இதுக்கு உங்களுக்கு இல்லை. நாகூருக்கும் போவேன், வேளாங்கண்ணிக்கு போவேன், திருப்பதிக்கு போவேன்னா உனக்கு என்னத்துக்கு? அப்படி சில பேர் என்ன சபரிமலைக்கு என்ன செய்யலாம் பாரு பார்த்தீங்களா? இருமுடி கட்டி விட்டு போறாங்க. எங்க பக்கம் தான், எங்க பக்கத்து ஊர் தான். கேட்டால் அது பெருமையா பேசுறாங்க. நான் சொல்லுவது பார்ப்பேன். அல்லாஹ் கேட்கிறான், உதுஊனி, என்னிடம் துவா கேளுங்கள், என்னை அழையுங்கள். என்னவா? அஸ்தஜிபு லக்கும், நான் உனக்கு பதிலளிக்கிறேன். அவர்கிட்ட இவர்கிட்ட கேட்டா ஏன் அவரே கேட்டு வாங்கிடலாம்ல, எதுக்கு உங்கள்ட்ட வந்து கட்டணம் பேசுறாரு? எது கேட்டாரு? 500 வெள்ளி விடு, 1000 வெள்ளி ரெண்டா எதுக்கு கேட்கிறாங்க? அவரே என்ன வாங்கிடலாம்ல. யோசிச்சு பாருங்க, இது உங்களுக்கு தெரியலையா? இதுதான் உண்மை. மக்கள் மழையர்களாக்கி பக்தியின் பெயராலே பகல் வேஷங்களை போட்டு மக்களை பாழ்படுத்துவதற்கு இஸ்லாத்தில் கிடையாது. அதுக்கு மற்ற மதம் இருக்கிறது, மற்ற மதங்கள் இருக்கிற போப்புகளின் மதங்கள் இருக்கிறது, ஆச்சாரியார்களின் மதங்கள் இருக்கின்றன. அதான் பார்க்கிறோம். இனியவர்கள் துவா என்பது என்ன? அல்லாஹ் யார்கிட்ட கேட்கிறோம்? அந்த ரப்பிட்ட கேட்கிறோம். நம்முடைய தேவைகளை கேட்கிறோம், நம் கோரிக்கையை வைக்கிறோம், நம்முடைய ஹாஜத்துகளை சொல்லிக் கொடுக்கிறோம். அல்லாஹ் சொல்ல, என்னிடம் கேளுங்கள். இன்னொரு வசனம் சொல்லணும், அதெல்லாம் சொல்ல ஒரு என்ன தெரியல, டைம்ல நினைச்சு விட்டேன்.
விட்டுட்டேன், மறந்துட்டேன். அராஃப், சூரா அல் அராஃப் 55
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கஜி என்ன உஜீப் கரீபுன் உஜீபு தாவத்த தாயிதா.
பணிவாக கேட்க.
என் அடியார்கள் நபியே என்னை பற்றி கேட்டால், என்னை பற்றி என் அடியார்கள் கேட்டால் என்ன செய்யுங்க? நீ அவங்களுக்கு என்ன சொல்லணும்? ஃபஇன்னி கரீப், நான் ரொம்ப நெருக்கமா இருக்கேன், ரொம்ப கிட்ட இருக்கிறேன், நான் எங்கேயும் போகலப்பா. அதுக்காக பெரிய கத்தி கத்தி புத்தி புத்தி அப்பா வேணாம், சும்மா ஆட்சி பண்ணியெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. சாதாரணமா சத்தி ஃபஇன்னி கரீப், எப்படி எந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறேன். உஜீபு தாவத்த தாய் இதா தானி, என்னை அழைக்கின்றவனுடைய அழைப்பின் குரலை கேட்கின்ற அளவிற்கு நான் மிக நெருக்கமாக இருக்கிறேன். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். யாருங்க தோழர்கள்லாம் ஒருத்தர் போயிட்டு வரும்போது ஒருத்தர் அல்லாஹ் அக்பர் கத்திக்கிட்டே இருந்தாரா? என்ன கத்துகிறீர்கள்? எங்கோ வெகு தூரத்தில் உள்ளவனை நீங்கள் அழைக்கவில்லை, காது கேட்காத செவிடனை நீங்கள் அழைக்கவில்லை. யார் ரசூலுல்லாஹ் கேட்பார்.
சொன்னார் உதுரு தளர்வோம் வஹுஃபியா. அல்லாஹ்ட்ட என்ன செய், பணிவாகவும் மிக மென்மையாகவும் இனிமையாகவும் கனிவாகவும் கேள். அல்லாஹ் எங்கே இருக்கான்னு கேட்கிறீர்களா? வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும். அவன் என்ன, நீங்கள் எங்கிருந்தாலும் அவன் உங்களோடு இருக்கிறான். அல்லாஹ் எங்க இருக்கான்னு நினைச்சுக்கிறான், என்ன செய்கிறார்? அந்த வார்த்தையை பாருங்க, குர்ஆனுடைய ஒரு சின்ன வசனம், வஹுவ அவன் மாக்கு உங்களோடு தான், அவன் உங்களோடு தான். ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்த போதும் அவன் உங்களோடு தான். அது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அத்துஆ இபாதா. அட துஆ என்பதே ஒரு இபாதத் தான். அந்த துஆ எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வுக்கு உங்களுக்கு இடையில நல்ல உள்ளபூர்வமாக மனதை திறந்து ரப்பி, நீங்க தனியா நீங்க கேட்டு பாருங்க, தனிமையில் நீ கேட்கின்ற துஆ தனிமையில் உங்களுக்காக மட்டுமல்ல உங்களுடைய நண்பருக்கும் கேளுங்கள். அல்லாஹ் அந்த அவருடைய தேவையை நிறைவேற்றி உங்களுடைய தேவையை நிறைவேற்றுவான். என் அன்பு சகோதரர்களை சிந்தித்து பார்க்க. அப்ப துஆ என்பது நம்முடைய சொன்னார், அருமையா சொன்னார் பார்த்தீங்களா? நம்முடைய ஆணவத்தை அடக்கி ஒருத்தர் கேட்கிறோம்னா என்ன செய்யணும்? நம் தன்மா அல்லாஹ்ட்ட கேட்கலாம். நம்ம அல்லாஹ்வுக்கு நம்ம என்ன தன்மானம் வேண்டியிருக்கு சொல்லுங்க. அவன் எஜமான், நாம் யாரு? அடிமை. நாமெல்லாம் இறைவனுக்கு மட்டும்தான் அடிமை, எவனுக்கு அடிமை கிடையாது, எதுக்கு அடிமை கிடையாது. புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சிக்கோ அதிகாரத்திற்கோ பணத்திற்கோ பதவிக்கோ நாம் அடிமை அல்ல. அடிமையாக இருப்பவன் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியாது. அந்த ரப்புக்கு அடிபணிகின்றவன் வேற எவனுக்கு, அதுக்காக வேண்டிய திமிரா இருக்கக்கூடாது. சொல்வதை கேட்க வேண்டும். உங்களுக்கு மேல் இருக்கின்ற அதிகாரியுடைய சொல்லை கேளுங்க. கணவன் மனைவி, மனைவி கணவன், நண்பர் நண்பர்களுக்கு இடையிலே நிர்வாகத்துக்கு நாம் கட்டுப்படணும். அதே நேரத்தில் வந்துடக்கூடாது, அடிமைத்துவம் வந்து விடக்கூடாது. பணிய வேண்டும் தான், ஆனால் அடிமை மனப்பான்மை என்பதை இஸ்லாம் கடுமையாக எதிர்க்கிறது. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்துஆ இபாதா, துஆவே ஒரு இபாதத். அடுத்து என்ன சொன்னார்கள்? அத்துஆ முகுல் இபாதா, துஆ என்பது இபாதத்தின் சத்து சாறு. நாம் கேட்கிறோம், அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், என்னடா நம்ம எவ்வளவு நாளாச்சு கேட்டு கேட்டு நம்ம எங்கடா கேட்கணும், நம்ம கேட்காதவனுக்கெல்லாம் என்ன செய்யணும், அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுக்குறான், நமக்கு எங்கடா துஆ? நீங்கள் கேட்கின்ற துஆ வீண் போவதில்லை. ஆனா என்னக்குது துஆ ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு என்ன காரணம்? நீங்கள் உண்ணுகின்ற உணவு ஹலாலாக இருக்க வேண்டும், நாம் உடுத்தி இருக்கின்ற ஆடை ஹலாலாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் ஏமாற்றி மோசம் செய்து வட்டி இன்ன பரவற்றின் மூலமாக ஊர் அடிச்சு உடையில போட்டவன் துவாவில் நல்லா கேட்டுக்கணும்.
அல்லாஹ் சொல்றான், என் அடியான் வருகிறான் உம்ரா ஹஜ் என்ற பெயராலே பாலைவன புழுதிகளிலே நடந்தோ ஒட்டகங்களிலோ குதிரைகளிலோ என்ன பிற வாகனங்களிலோ பயணப்பட்டு என்ன யாரப்பு யாரப்புன்னு கூப்பிடுறான். நான் எப்படி அவனுக்கு பதில் சொல்லுவேன்? ஏன் அவன் உண்டு வந்த உணவு ஹராம். குர்ஆன் புகாரில் உள்ள ஹதீஸ். அவன் உடுத்தி இருக்கின்ற ஆடை ஹராம். எப்ப சொல்ற? அப்போ துவாவுக்கு என்று சில ஷருத்துகள், நிபந்தனைகள் இருக்கின்றன. அந்த நிபந்தனைகளோடு நீங்கள் துவா கேட்டால் மூன்று வடிவங்களில் ஒன்று இது, சில துவாக்கள் உடனுக்குடன் ஏற்றுக்கொள்ளப்படும். கேட்பதை பொறுத்து, இஹ்லாஸை பொறுத்து, அந்த தஹஜ்ஜத்து வேளையிலே அந்த துவா இருக்கு. துவா என்ன செய்யப்படும்? உடனுக்குடன் கேட்கப்படும். நீங்கள் கேட்கின்ற சில துவாவின் விளைவு என்ன உண்டாகும்? உங்களுக்கு வருகின்ற ஆபத்து தடுக்கப்படும். இன்னும் சில நேரங்களிலே உங்களுடைய அந்த துவா இருக்கிறதே இந்த உலகத்திலே துனியாவிலே உங்களுக்காக தரப்படாது, ஆகிரத்திலே தரப்படும் பதிவேட்டில். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக கேட்கின்ற துவா கபூல் செய்யப்படும். பெற்றவங்க மனசு நிறைந்த மனசோட பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோருக்காக கேட்கின்ற துவா கபூலாக்கப்படும். இனி அதனால் இந்த துவா பற்றி நம்ம ஏராளம் போய் கொண்டிருக்க முடியும். நம்ம நோக்கம் அதுவல்ல. நல்ல ஒரு தலைப்பு தான். இந்த சமுதாயம் வந்து துவா ஒரு சடங்காயிருச்சு, ஒரு சம்பிரதமாக போச்சு. துவா செய்யும், துவானா துவா செய்யணும், துவா செய்யணும், துவா செய்ய சொல்லணும். என்ன செய்ய அந்த துவா எப்படி இருக்கணும்? மறைமுகமாக உங்களுக்காக நான் துவா செய்யணும், எங்களுக்காக நீங்கள் துவா செய்யணும். பெருமைக்காகவோ புகழுக்காகவோ பேருக்காகவோ வேறு இன்ன பிறவற்றுக்காகவோ கேட்கின்ற துவா அல்லாஹ் கபூலாகும். நீங்கள் மட்டும் துவா செய்யாமல் இருந்தால் உங்களுடைய அமல்கள் தூக்கி எறியப்படும் என்று பேசுகிறேன்.
உண்மை உண்மை ஏற்றுக்கொள்ளப்படாது.
அதனால் நீங்கள் நாம் எல்லாருமே தான் அந்த துவா வந்து தனிமையிலே, தஹஜ்ஜத்து வேளையிலே, ஒவ்வொரு ஃபர்ல் தொழுகைக்கு பிறகு நீங்கள் கேட்கிற துவா. ஏன் உங்களுக்கு தான் உங்களுக்கு தேவை தெரியும். நான் உங்களுக்கு அப்படி என்ன கேட்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம சும்மா ஆமீன், ஆனால் ஆமீன்டா என்னால் கேட்கல, எப்படி என்ன செய்கிறோம்? ஒரு சடங்கு ஒரு இதுக்காக வேண்டி சொல்ல என்ன ஓது கேட்க தெரியாம உங்களுக்காக வேண்டி அது ஒரு காலம். இப்போ வந்து என்ன செய்யணும்? இஹ்லாஸாக இருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு எதுக்கும் துவா இருக்குல்ல. இப்போ நம்ம நோம்பு திறக்கும் போது அதுக்கு என்ன அதுதான் துவா. என்னது நீங்கள் அவங்கவுங்க சொல்லிக்கணும். அது கூட சொல்ல தெரியாது நம்மளுக்கு. அல்லாஹ் மலக்கு சுந்து சொல்ல தெரியாதா? இன்னொரு துவா இருக்குன்னா ரஹபல் லம்மு வபுத்தல் லடுக்கு வ சபத்துல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ்.
சோர்வு போய்விட்டது, குடல்கள் ஈரமாகிவிட்டன. அல்லாஹ் தந்த இந்த ஞானம், அதாவது அஜிர், அந்த கூலி வந்து உறுதியாகிவிட்டது. நம்ம என்ன செய்ய வேண்டியது? உட்காந்துக்கிட்டு எல்லாம் அட அவங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப நீங்க என்னைக்கு துவா கத்துக்கிற போறீங்க? ஒருத்தர் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இது மாதிரி உங்களுக்கு சொல்லி தெரியாது. யோசிச்சு பாருங்க. அவங்கவுங்க அல்லாட்ட அல்ல உளப்பூர்வமாக கேட்டு பாருங்களேன். ரொம்ப சிறப்பு. இது வந்து சதா. ஆக அற்புதமான ஒரு தலைப்பு. அருமை சகோதரி, நான் பாராட்டுவேன். ஏன்னா இன்னும் கூட எவ்வளவோ சொல்ல முடியும். அதனால துவாவுடைய வாழ்க்கை, சஹாபாக்களும் மற்றவர்களும், நான் வெளியில் போகும்போது பிஸ்மில்லா தவக்கல் அது கூட ஒரு துவா, அஸ்ஸலாமு அலைக்கும் அது ஒரு துவானா, அல்லாஹ் உனக்கு என்ன செய்யட்டும், அருள் புரியட்டும், சாந்தி உன் மீது தெளிக்கட்டும், வலைக்கும் சலாம், அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எல்லாமே துவா. ரப்புல் ஆலமீன் துவாவுடைய வாழ்க்கையில் எனக்கு உங்களுக்கு தருவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸ்னா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.